உலகெல்லாம் பரவியிருக்கும் TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். பிரித்தானிய பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 4 பிரேரணைகளும் தோற்கடிக்கப்பட்டன. இந்த 4 பிரேரணைகளும் என்ன? பிரித்தானிய பிரதமர் தெரேசா மே 3 தடவைகள் தோற்கடிக்கப்பட்ட பின்னதாக நான்காவது பிரேரணையை நேற்று கொண்டு வந்த பொழுது 4 யோசனைகளுடன் வந்தார். முதலாவது, ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சுங்க வரி திணைக்களத்தில் இணைந்து கொள்வது குறித்த முதலாவது யோசனை. இரண்டாவது, உள்ளக சந்தை என்கின்ற ஒரு யோசனை, நிக் போலஸ் என்கின்றவர் எழுதிய ஒரு யோசனை. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பிரிட்டன் உள்ளக ரீதியான பொருளாதார ஏற்றுமதி இறக்குமதியை செய்வதற்கான ஒரு ஒப்பந்தம். மூன்றாவது, பிரிட்டன் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தி பிரிக்ஸ்ட் மூலமாக மறுபடியும் என்ன செய்வது என்பதை தீர்மானிப்பது. நான்காவது, இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த விவகாரம் பிரிக்ஸ்ட் விவகாரத்தை அப்படியே கிடப்பில் போடுவது அல்லது நீக்கிவிடுவது என்கின்ற 4 யோசனைகளை அவர் கொண்டு வந்தார். இந்த 4 யோசனைகளையும் பிரித்தானிய பாராளுமன்றம் நிராகரித்தது. எப்படி நிராகரித்தது? ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, 59 அதிகப்படியான வாக்குகளினால் பிரித்தானிய பிரதமரை தோற்கடித்தது. இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் மிகவும் பதட்டம் அடைந்திருக்கின்றது. ஏனென்றால் ஞாயிறு அன்று மாலை தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஜன் கிளவுட் ஜங்கர் பிரித்தானிய விடயத்தில் தாங்கள் மௌனம் கலைக்க வேண்டிய காலம் வந்துவிட்டதாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 நாடுகளும் அவசர அவசரமாக கூடுகின்றன. 10ஆம் திகதி ஏப்ரல் மாதம். அங்கு கூடுகின்ற பொழுது அவர்கள் முன்வைக்கின்ற 2 யோசனைகள் அவர்களுடைய தலைக்குள் ஓடுவதாக பெல்ஜியம் தலைநகர் புருசெல்ஸிலிருந்து வரும் செய்திகள் கூறுகின்றன. அது என்ன? ஒன்று, பிரிட்டன் பாராளுமன்ற தேர்தலை அறிவித்தால் நீட்டிப்பிற்கு ஓரிடத்தை வழங்கலாம். இல்லை, பிரிக்ஸ்ட் வாக்கெடுப்பை நடத்தினால் நீட்டிப்புக்கு இடத்தை வழங்கலாம். இந்த இரண்டும் இல்லாமலே பிரிட்டன் தொடர்ந்து ஜூன் மாதம் வரை இருப்பதற்கான வாய்ப்பை வழங்க முடியாது. ஏனென்றால் 23ஆம் தேதி மே மாதம் தேர்தல் வருகின்றது, ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தல். எனவே பிரிட்டன் அந்த தேர்தலில் ஈடுபட்டால் மட்டுமே நீடிப்பு செய்யலாம். பிரிட்டன் மார்ச் மாதம் 29ஆம் திகதியுடன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலகி செல்வதாக முடிவெடுக்கப்பட்டு விட்டது. வாக்களிப்பு முடிவடைந்து விட்டது. அதன் பின்னர் மீண்டும் இப்பொழுது ஒரு தேர்தலில், அதாவது ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தலில் குதித்தால், விவகாரம் நீதிமன்றம் போனால் அரசாங்கம் வெற்றி பெறுமா? இது பிரிட்டனினுடைய பிரச்சனை. இந்த நிலையில் என்ன செய்யலாம்? எதிர்க்கட்சிகள் ஏதாவது கருணை காட்ட வேண்டாமா? எதிர்க்கட்சியினுடைய தலைவர் ஜெரமி கோபைன் இன்னொரு யோசனையை சொல்லியிருக்கின்றார். இந்த எண்ணங்களை மறுபடியும் சிறிது சீரமைப்பு செய்து வருகின்ற 12ஆம் தேதிக்குள் ஒரு மாற்றத்துக்கான வாக்களிப்பை நடத்தலாம் என்று கூறியிருக்கின்றார். இதற்கு காரணம் இப்பொழுது பிரிட்டனினுடைய இக்கட்டான நிலை. இதில் வெற்றி பெற்றால் பிரிட்டன் அதிர்ஷ்டம் செய்தது என்று கார்டியன் எழுதியிருக்கின்றது. இன்று காலை பிரித்தானிய பாராளுமன்றத்தில் முக்கியமான ஒரு சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலை நடத்தலாமா என்கின்ற விடயம் அங்கு பேசப்பட்டு கொண்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையிலே உள்ளக வரி சீர்திருத்தம் என்கின்ற பிரேரணையை கொண்டு வந்த நிக் போலஸ் கொன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்தே விலகி சென்று விட்டார், தன்னுடைய திட்டம் தோல்வியடைந்து விட்ட காரணத்தினால். இப்பொழுது பிரிட்டன் என்ன செய்வது? இதுதான் திங்கட்கிழமை நடைபெற்ற வாக்கெடுப்பின் பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற சூழ்நிலை. எனவே வருகின்ற 12ஆம் திகதி இந்த மாதம் பிரிட்டன் யாதொரு ஒப்பந்தமும் இல்லாமல் விலகி செல்வதுதான் இப்போது இருக்கின்ற கள நிலவரத்தில் ஒரே வழியாக இருக்கின்றது. அவ்வாறு பிரிட்டன் விலகி செல்லுமாக இருந்தால் பிரிட்டனில் வாழுகின்ற மக்கள், ஐரோப்பாவில் வாழுகின்ற பிரிட்டன் மக்கள், பிரிட்டனுடனான ஏற்றுமதி இறக்குமதி கடைகள், பொருளாதார விவகாரங்கள், கடவுச்சீட்டுக்கள், விசா போன்ற பல்வேறு புதிய பிரச்சனைகள் எல்லாம் வரும். அவற்றை எவ்வாறு தீர்ப்பது, அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதெல்லாம் பெரும் தலைவலி பிடித்த விவகாரங்களாக இருக்கின்ற காரணத்தினால் பாராளுமன்ற தேர்தலையாவது நடத்தி இதிலிருந்து தப்பித்து விடலாமா என்று யோசிக்கின்றார்கள். இதனால் தான் 6 மில்லியன் மக்கள் மறுபடியும் பிரிக்ஸ்ட் வாக்களிப்பை நடத்தலாம் என்று கோரியிருக்கின்றார்கள் கையெழுத்து மூலம். ஏனென்றால் முன்னர் தெரியாமல் அறியாமல் நிறைய பேர் வாக்களித்து விட்டார்கள், பிரிந்து செல்வோம் என்று ஏதோ ஓர் உணர்ச்சி வேகத்தில். ஆனால் இப்பொழுதுதான் பார்த்தால் தெரிகின்றது அது மிகப்பெரிய விடயம் என்று. பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க வேண்டுமாக இருந்தால் முன்னர் ஒரு நிபந்தனையை வைத்தது.
அதை பிரிட்டனினுடைய முன்னாள் பிரதமர் டேவிட் கேமரோன் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றில் வைத்திருந்தார். அது பிரிட்டன் சூரியன் அஸ்தமிக்காத தேசம் என்ற பெயரை பெற்றது. இரண்டு பெரும் உலக மகா யுத்தத்தின் வெற்றி நாடு. எனவே அந்த நாட்டை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்த்து கொள்வதாக இருந்தால் அதை சூப்பர் ஸ்டேட்டாக அங்கீகரிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். சூப்பர் ஸ்டேட் என்றால் இன்று திரைப்பட நடிகர்களிலே சூப்பர் ஸ்டார் என்பவர் தனியாக பார்க்கப்படுவார். அதுபோல நாடுகள் 27 நாடுகளிடையே சூப்பர் ஸ்டார் பிரிட்டன் தான் என்பதை எல்லோரும் ஏகமனதாக ஏற்க வேண்டும். ஏற்றுக்கொண்டால் பிரிட்டன் சேரலாம் என்று கூறியிருந்தார். ஐரோப்பிய ஒன்றியமோ அதை ஏற்க முடியாது, முதலில் தேர்தலை முடித்து கொண்டு வாருங்கள் என்று கூறிவிட்டது. அதன் பின்னர் 2016ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போ அமெரிக்காவே முதலிடம் என்று கூறிவிட்டார். எனவே பிரிட்டனை முதலாவது சூப்பர் ஸ்டேட்டாக சுமார் 200 ஆண்டுகள் வரையான வரலாறு மட்டும் கொண்ட இளைய நாடாகிய அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளுமா இன்றுள்ள சூழ்நிலையில்? அப்படி இருக்கும் பொழுது பல்லாயிரக்கணக்கான ஜனநாயக பாரம்பரியம் கொண்ட பிரான்ஸ் போன்ற நாடுகள் எவ்வாறு பிரிட்டனை ஒரு சூப்பர் ஸ்டேட்டாக ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொண்டு உள்நாட்டில் தங்களுடைய மக்களுக்கு என்ன பதிலை சொல்ல முடியும்? வட அயர்லாந்து, அயர்லாந்து, புரட்டஸ்தாந்து, கத்தோலிக்கம் என்று தீர்க்க முடியாத பிரச்சனை போல ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன் தீர்க்க முடியாத பிரச்சனையாக முதலாவது உலக மகாயுத்தம், இரண்டாவது உலக மகாயுத்தம் இப்பொழுது மறுபடியும் வந்து விக்கி நிற்கின்றது. இந்த விக்கலை தீர்க்க முடியாது. ஏனென்றால் இது தாழ்வு சிக்கல் அல்ல, நானே பெரியவன் என்ற உயர்வு சிக்கல். தாழ்வு சிக்கலை விட மோசமானது உயர்வு சிக்கல். இந்த நாடுகள் இதற்குள் சிக்கப்பட்டு விட்டன. அடுத்து என்ன நடக்கப் போகின்றது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் அன்பு உறவுகளை.